வருணேந்திரருத்ரமருதः स्तुन्वन्तु देवस्तवै வேதைः சாங்கபதரத்மனோபனிஷதை गायन्ति यं सामगां ध्यानावस्थिततद्गतेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुः सुरासुरगणाः தேவாய தஸ்மை நமः. தேவாய தஸ்மை நமः. ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ராமானந்த மகாராஜுக்கு என்னுடைய நமஸ்காரம். பகவத்கீதையினுடைய 11ஆம் அத்தியாயமான விஸ்வரூப தரிசனத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் அர்ஜுனனுடைய கேள்வியுடன் இந்த அத்தியாயம் ஆரம்பிக்கின்றது. அதாவது விபூதி யோகத்தோட பகவானுடைய சொற்பொழிவு முடிந்தது. இதோட இரண்டு பேரும் பேசாமல் இருந்திருந்தால் கீதை முடிவடைந்து இருக்கலாம். ஆனால் அர்ஜுனன் ஒரு கேள்வியை எழுப்புறதுனால கீதை மீண்டும் தொடர்கின்றது. அது மட்டுமல்ல, 9வது அத்தியாயத்தில் பகவான் அர்ஜுனன் கேள்விக்கு பகவான் பதில் சொல்லி அர்ஜுனன் அமைதி அடைந்து விட்டார். மீண்டும் 10வது அத்தியாயத்தில் இது மிகவும் சூட்சுமமானது, அனைவராலும் எளிதில் புரிய முடியாத இந்த தத்துவத்தை நான் உனக்கு மீண்டும் மீண்டும் கூறப்போகின்றேன். ஏனெனில் இது என்னால் தான் கூற முடியும், யாரும் முழுமையாக உணர முடியாது. ரிஷிகள் கூட என்னை முழுமையாக உணர்ந்தவர் இல்லை என்று ஆரம்பித்தார். இல்லாட்டி பகவான் ஆரம்பிக்கிறான்னா 10வது அத்தியாயத்தோடு இந்த கீதையானது ஒருவேளை நிறைய பெற்றிருக்கலாம். <laughs> சரி, இருக்கட்டும், நமக்கு எப்படியோ கீதை கிடைத்தது. எல்லா நூல்களும் நல்ல நூல்கள் தான். ஆனால் மற்ற நூல்களில் இது உபதேசமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. மற்ற நூல்களெல்லாம் உபதேசம் இருக்காது, அதில் கேள்வி பதில் தத்துவங்களானது இருக்காது. பொதுவாக அது சம்மரி மாதிரி மற்ற நூல்களெல்லாம் போகும். இந்த பகவத்கீதையில் மக்களுக்கு எளிதில் புரியும்படியாக கேள்விகள் கேட்கப்பட்டு பதில் கூறப்படுகின்றது. அர்ஜுனன் கேள்வி கேட்க பகவான் பதில் கூறுகின்றார். ஏனெனில் உரைநடையாக இல்லாமல் கேள்வி ரூபமாக இருக்கும் பொழுது நமக்கு எளிதில் புரியும். அப்ப அதனுடைய அடிப்படையில் இந்த 11 அத்தியாயத்தில் இதுவரை எனக்கு என்னுடைய அனுகிரகத்தின் பொருட்டு உயர்ந்ததும் ரகசியமானதுமான ஆத்மாவை குறித்து தன்னுடைய எந்த வாக்கியங்கள் சொல்லப்பட்டதோ அதனால் நான் மோகமானது அகன்று விட்டது, என்னுடைய மோகம் அகன்று விட்டதுன்னு சொல்கிறான். மோகம்னா பல விதமான மோகங்கள் இருக்குது. பிரமேய மோகம், பிரமாதா மோகம் அப்படின்லாம் இருக்குது. அறிபவன் சாஸ்திரம், பிரமேயம் அறியப்படும் கருவி, பிரமாதா அறிபவன், அறிபவனிடம் இருக்கின்ற மோகம் என்ன, அதை நீக்குகின்றது. சாஸ்திரம், இந்த உலகம் மித்யாவா, ஈஸ்வரனுங்கிறது யாரு, எப்படி ஐக்கியம் என்ற மோகத்தை இது நீக்குகின்றது. அப்படி நிறைய மோகம் இருக்கு. பிரமேயத்தை கருவி, எந்த சாஸ்திரத்தை கற்றால் எனக்கு அறிவு வரும் என்ற ஒரு சாஸ்திர ஞானத்தைங்கிற அறியாமையும் அந்த மோகத்தையும் இது நீக்குகின்றது. அது மாதிரி பலவிதமான மோகங்கள். கருவி சாஸ்திரம்தான் பிரமாணம். நம்ம ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் சாஸ்திரம்தான் நமக்கு வழிவகுக்கும் என்ற அறிவையும் இது கொடுக்கின்றது. அதே அந்த இடத்துல சொல்றார். ஆக பகவான் அர்ஜுனன் வேண்டுகோள் விடுத்தான், தாமரை மலர் போன்ற கண்களை உடையவரே. நம்ம அதிகமாக நம்ம சிந்திச்சோம். தாமரை மலர் போன்ற கண்களை உடையவரே கமலபக்திராட்ச, ஏனெனில் நீங்கள் எவ்வாறு வர்ணித்தீர்களோ அது அவ்வாறே புருஷோத்தமரே, உங்களுடைய ஐஸ்வர்ய தத்துவத்தை நான் நேராக காண விரும்புகின்றேன். எனக்கு காண்பதற்கு தகுதி இருந்தால் எனக்கு அதை கூறுங்கள். அதே என்னுடைய சாரம். பகவான் சொல்றாரு 7வது ஸ்லோகத்தில், பஷ்ய பாருங்கிறார். உன்னுடைய உலகக்கண்ணால் என்னுடைய ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான வடிவங்களை நீ பார். உன்னுடைய கண்ணால் நீ பார்க்க முடியாது. அதனால் திவ்யமான கண்களை என்னுடைய உடலில் அண்ட சராச்சரங்கள் அனைத்தையும் அகண்டமான அனைத்தையும் நீ பார் என்று அர்ஜுனனுக்கு காட்டுகின்றார். உன்னுடைய கண்களால் மட்டுமே என்னை காண்பதற்கு உன்னால் முடியாது. திவ்யமான கண்ணை உனக்கு கொடுக்கின்றேன். அதாவது மாயா சக்தியினால பார்க்கக்கூடிய, கண்ணில் பார்க்கக்கூடிய ஆற்றலாகிய கண்ணை நான் உனக்கு கொடுக்கின்றேன், என்னுடைய சாரம் என்று. அடுத்து நம்ம இப்போ இறுதியாக நம்ம பார்க்கறது, அதை சஞ்சயன் கண்ணை கொடுத்த பின்பு அதை பார்ப்பதை சஞ்சயன் இப்பொழுது வர்ணனை செய்கின்றான். இவ்விதமாக கூறி அப்படின்னு சஞ்சயன் சொல்றார். நம்ம அந்த பகவத்கீதையே போர்க்களத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத திருதராஷ்டிரனுக்கு சஞ்சயன் கூறி வருகின்றான். இந்த இடத்துல சஞ்சயன் விஸ்வரூப தரிசனத்தை என்னவெல்லாம் காட்டினார், எப்படி இருந்தது என்று சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் வர்ணனை செய்வதாக இந்த 9வது ஸ்லோகம் அமைந்திருக்கின்றது. இப்போ 9வது ஸ்லோகத்துக்குள்ளே போனால், சஞ்சய உவாச்ச சஞ்சய உவாச்ச ஏவமுக்தோ ததோ ராஜன் ஏவமுக்த்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரிஹ மகாயோகேஸ்வரோ ஹரிஹ தர்சயாமாச பார்த்தாய தர்சயாமாச பார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம் பரமம் ரூபம் ஐஸ்வரம். ராஜன் அரசனே, இந்த இடத்துல அரசனேனா திருதராஷ்டிரரே, திருதராஷ்டிரரை குறிக்கும் அரசனே. ஏவம் இவ்விதமாக, எவ்விதமாக ஒன்றாவது சுலோகத்திலிருந்து 9 8வது சுலோகம் வரை இவ்விதமாக, உக்த்வா இவ்வாறு, அரசனே இவ்வாறு, உக்த்வா கூறிவிட்டு, ததக பிறகு, மகா யோகேஸ்வர மகா யோகிகளுக்கெல்லாம் ஈஸ்வரனான யோகிகளுக்கே யோகத்தை கொடுக்கின்ற தலைவனான சகல ஐஸ்வர்யங்களையும் உடைய மகா யோகேஸ்வரனான ஹரிஹி நாராயணன், நான் அந்த நாராயணனானவர். அப்போ பகவான் சாட்சாத் நாராயணேன ஸ்வயம் சொல்லி நம்ம படித்தோம். நாராயணனானவர் ஹரியானவர், கிருஷ்ணர்னு சொல்லலை, வசுதேவனுடைய புதல்வனாக சொல்லலை, அந்த நாராயணனானவர் பார்த்தாய பார்த்தனுக்கு பரமம் உயர்ந்த மேலான ரூபம் ஐஸ்வரம் ஈஸ்வர சக்தி ரூபம் வடிவத்தை தரிசயாமாச காட்டினார். அரசனே இவ்வாறு கூறிவிட்டு பிறகு மகா யோகேஸ்வரனான நாராயணன் பார்த்தனுக்கு உயர்ந்த ஐஸ்வர்ய சக்தி வடிவத்தை காட்டினார் என்று சஞ்சயன் திருதராஷ்டிரிடம் கூறுகின்றான். எப்படிப்பட்டது யோகம் ஐஸ்வரம்? ஆற்றல், அறிவு, சக்தி இன்னது என்று நிர்ணயிக்க முடியாத, இன்னது என்று அளவிட முடியாத எல்லையற்ற யோகத்துக்கெல்லாம் யோகியாகவும் இருக்கின்ற மகா யோகேஸ்வரர். மகான பெரிய, பெரியன அளவிட முடியாதது, பெரியதுனால் இப்படித்தான் என்று அளவிட முடியாதது, வரையறுக்க முடியாதது, கணக்கிட முடியாதது. ஏற்கனவே பகவான் சொல்லியிருக்கார், 1000 ஆண்டுகள் நீ இந்த 100 ஆண்டுகள் இந்த உலகத்தை சுற்றி வந்தாலும் நீ பார்க்க முடியாத பிரபஞ்சத்தை நான் உனக்கு காட்டுகின்றேன். ஹரிஹினா இந்த இடத்துல ஹரிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றார். நாரா நரஸ்ய அயனம், மனிதர்களை வழிநடத்தி செல்பவர், பக்தர்களை வழிநடத்தி செல்பவர். காட்டு அனைத்தையும் உள்ளடக்கியது. ஏன் இது பரமம் உயர்ந்தது, மேலானது, இது அனைத்தையும் உள்ளடக்கியது, அனைத்தும் இதனுள் அடக்கம். ஒவ்வொன்றும் உயர்ந்தது, ஒவ்வொன்றும் தனிப்பட்ட வடிவமாகவும் இருந்தது. மெருகினால் உருவாக்கப்பட்ட அனைத்து உருக்கங்களையும் மெழுகு பொம்மை பல விதமாக பொம்மை செஞ்சாலும் உருகுனா எப்படி கட்டியான மெருகு ஆவது போல இந்த இடத்துல சொல்றார். விஸ்வரூபத்தை பகவான் அர்ஜுனனுக்கு காட்டுகின்றார். அதாவது திவ்யமான கண்ணை கொடுத்துட்டார். இப்பத்தே கொடுக்குறார். கண்ணை கொடுத்துட்டு நீ பார் என்று திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கூறுகின்றான். இப்பத்தே விஸ்வரூப தரிசனமானது காட்ட ஆரம்பிக்கின்றார் என்று சஞ்சயன் பார்த்து திருதராஷ்டிரிடம் கூறுகின்றான். என்னென்ன இருக்கு இப்போ அர்ஜுனனுக்கு? திவ்ய தரிசனம், அந்த திவ்யமான கண், மாயா சக்தியுடன் கண் அல்லது ஞானக்கண் ஆனது வந்துவிட்டது. கொஞ்ச நேரத்துக்கு பகவான் அர்ஜுனனிடம் இருக்கின்ற அந்த போர்க்குணம், விருப்பு வெறுப்பு, பாசம், அந்த உறவுகள் அனைத்தையும் இதில் தன்னுடைய மாயா சக்தியினால் அதை அனைத்தையும் நீக்குகின்றார். ஏன்னா நம்ம உலகத்தை இந்த பரமேஸ்வரனாக பார்க்கறதுக்கு பெரிய தடையாக இருக்கக்கூடியது நம்முடைய பாசம், பற்று, நம்முடைய திருஷ்டி. அதை பகவான் கொஞ்ச நேரம் அவனுக்கு நீக்கி அந்த கண்களை கொடுக்கின்றார். அதே கண்கள்னு பேர். மனக்கண், திவ்ய கண், மனதிலே ஒரு மாற்றத்தை புரிந்து கொள்ளக்கூடிய சூட்சும தத்துவத்தை கூறுகின்றார். அது அகக்கண்பாங்கல்ல, அது மாதிரி. 10வது ஸ்லோகம் என்ன எப்படி இருந்ததாம்? தன்னுடைய உடலில் பகவானுடைய கிருஷ்ணருடைய உடலில் எப்படி இருந்ததாம் சஞ்சயன் பார்க்கின்றான். ஏன்னா சஞ்சயனுக்கும் அந்த விருப்பு வெறுப்பு கண் அற்ற கண்ணை ஏற்கனவே வியாச பகவான் கொடுத்திருக்கின்றார். அதனால் அவனும் பார்க்கலாம். நாம் கேட்போம். 10வது ஸ்லோகம். அநேக வக்த்ரா நயனம் அநேகாத்புத அநேக வக்திர நயனம் வக்திரநயனம் அநேகாத்புத தரிசனம் அநேகாத்புத தரிசனம் அநேக திவ்யாரபரணம் அநேகா திவ்யாரபரணம் திவ்யோ நோகோத்யதாயுகம் திவ்ய நோகோத்யதாயுகம். இந்த இடத்துல அநேக வக்திர நயனம் அது எல்லாம் சொல்றார். அநேக வக்திர நயனம், பல முகங்கள் கண்கள் உடையது. அநேக வக்திரம் நயனம், நயனம்னா கண்ணு, வக்திரம்னா பல முகங்கள் கண்களை உடையது. பல முகம் இருக்கான், எங்கு பார்த்தாலும் முகமாக இருக்கான், எல்லா திசைகளிலும். ஒரு முகம் இல்லை, நான்கு முகம் அல்ல, மூன்று முகம் அல்ல, எங்கு பார்த்தாலும் இறைவனுடைய விஸ்வதோ முகம் சொல்றார். எங்கு பார்த்தாலும் அந்த நாராயணனுடைய முகங்கள் தான். அந்த உடல்ல எங்கே எத்த திசையில பார்த்தாலும் அது முகமாக தெரியுதான். பல முகங்கள், கண்கள். இது சகஸ்திர சீரிசா புருஷக சகஸ்திராக்கு சகஸ்திரபாதுன்னு வரும். 1000 கண்கள் 1000 முகங்கள்னு சொல்லுவோம். இந்த இடத்துல ஆயிரம்னா ஆயிரம் மட்டும் இல்லை, எண்ணில் அடங்காதது. அதே எழுத்துறார். பலங்கன்னா எண்ணிக்க முடியாதது. எல்லா திக்குகளிலும், கிழக்கு மேற்குங்கிறது இல்லாமல் எல்லா திசைகளிலும். அது ரெண்டாவது அநேக அற்புத தரிசனம், பல அற்புத காட்சிகளையும் கொண்டது. அநேக அற்புத தரிசனம், பல அற்புதமான காட்சிகளையும் கொண்டதுமான அநேகா திவ்யாரம்பரணம், பல திவ்ய ஆபரணங்களை அணிந்தது. திவ்யமான பலவிதமான ஆபரணங்கள். ஆபரணம் மாலை, மாலையிலேயே ஸ்படிக மாலை, வைர மாலை, நவரத்ன மாலை, அந்த எல்லா மாலைகள் இருக்கும் போல. திவ்ய அநேகாத் அற்புதம் அநேக உத்ய ஆயுதம், பல திவ்யமான ஆயுதங்களை ஏந்தியது. ஆயுதம்னா பலவிதமான திவ்யமான பெரிய ஆயுதங்களை ஏந்தியது. அது என்னோட வர்ணனையானது அமைகின்றது. பலவிதமான முகங்களை உடையதும் பலவிதமான ஆச்சரியமான திவ்யமான கண்களை உடையதுமான அந்த திவ்யமான பலவிதமான மாலைகளை அணிந்த அந்த உருவத்தை அர்ஜுனன் பார்த்தான். மீண்டும் வர்ணனை 10வது ஸ்லோகம். திவ்யா திவ்யமாலா அம்பதரம் திவ்யமாலாயாம்பதரம் திவ்யா கந்தானுலேபனம் திவ்யா கந்தானுலேபனம் சர்வாச்சாரியமயம் தேவம் சர்வாச்சாரியமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம் அனந்தம் விஸ்வதோமுகம். திவ்ய மாலா அம்பதரம் திவ்ய மால்ய அம்பதரம் திவ்யமான மாலை வஸ்திரம் அணிந்தது. திவ்யமான புனிதமான மாலையும் வஸ்திரமும் அணிந்தது. திவ்ய மாலை அம்பதரம்னா அந்த இடத்துல வஸ்திரம், துணி, திவ்யமான வஸ்திரம். அந்த வஸ்திரம் நம்ம பெருமாளுக்கெல்லாம் கட்டியிருப்பாங்கல்ல, ரொம்ப அருமையாக இருக்கும். மஞ்சள் சிவப்பு கரை வச்சது ரொம்ப அருமையாக கட்டியிருப்பாங்க அந்த வஸ்திரம். திவ்ய மாலை வஸ்திரம் அணிந்தது. திவ்ய மால்ய வஸ்திரம். திவ்ய கந்தானு அனுலேபடம் திவ்யமான வாசனை திரவியங்களை பூசியது. திவ்ய கந்த அனுலேபடம் திவ்யமான வாசனை திரவியங்களை பூசியது. திவ்யம் திவ்யம் சொல்றார். திவ்யம்னா உயர்ந்த, புனிதமான, ஆச்சரியப்படக்கூடிய, இதுவரையில் கண்டிராத அர்த்தம். அதே திவ்யங்கிற வார்த்தை. சில பேர் திவ்யான்னு கூட வச்சுருப்பாங்க. சர்வ ஆச்ச.